திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்கள் பல. இன்னைக்கு நம்ம ஸ்ரவண நட்சத்திரம்ங்கிற திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவாளை பத்தி பேச போறோம். ரொம்ப எளிமையான பதிவு இன்னைக்கு, ரொம்ப கால அவகாசமும் ரொம்ப குறுகலான பதிவு, சிம்பிள். ஏன்னா திருவோண நட்சத்திரம், திருவாதிரை நட்சத்திரம், இந்த ரெண்டு நட்சத்திரத்துல தான் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் திருங்கிற அடைமொழி இருக்கு. அப்ப இந்த ரெண்டு நட்சத்திரமும் அதீத தெய்வீகத்தன்மை வாய்ந்தது. ஒன்று திருவோணம், இன்னொன்று திருவாதிரை. இந்த திருவோணம்ங்கிறது விஷ்ணுவுடைய நட்சத்திரம், திருவாதிரைங்கிறது ஈஸ்வரனுடைய நட்சத்திரம், சிவனுடைய நட்சத்திரம் அப்படின்னு லோக பிரசித்தம். அதனால இதை பத்தி நம்ம ரொம்ப அதிகமா இன்னைக்கு மற்ற பதிவுகள் மாதிரி நீண்ட பதிவு போட போறதில்லை. இந்த திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவாளுக்கு தேவதை யார் அப்படின்னா விஷ்ணு அப்படின்னு வேதம் சொல்றது. ஸ்ருண்வந்தி ஸ்ரோணா மமர்தஸ்ய கோபாம் புண்ணியாமஸ்யா உபஸ்ருணோமி வாச்சம் அப்படின்னு வேதம் சொல்லுது. திருவோண நட்சத்திரத்தினுடைய தேவதை விஷ்ணு. விஷ்ணுவுக்கு எவ்வளவோ ரூபங்கள் இருக்கு. இதுல பொதுவா விஷ்ணு அப்படிங்கிற அந்த பதத்தினால குறிக்கக்கூடிய அந்த ரூபத்துக்கு லக்ஷ்மி நாராயணனாக இருக்கக்கூடிய ஸ்வரூபம். விஷ்ணுங்கிற ஒரே ஒரு சப்தத்துக்கு விஜயேந்திர சுவாமிகள் நூத்துக்கும் மேற்பட்ட அர்த்தங்களை வியாக்கியானம் பண்ணியிருக்கார். விஷ்ணு ராகவேந்திர சுவாமிகளுடைய பரமகுரு, குருவுடைய குரு. நம்ம அவ்வளோலாம் நம்ம விஸ்தாரமா பார்த்தோம்னா அது வேற செஷன் போயிடும். வாய்ப்பு இருந்தா பிறகு அதெல்லாம் பார்க்கலாம். விஷ்ணுங்கிற பொதுவான பதத்துக்கு லக்ஷ்மி நாராயணன்னு பேர். அப்போ இந்த திருவோண நட்சத்திரக்காரா அவசியம் பிரார்த்தனை பண்ண வேண்டிய தெய்வம் யாருன்னா லக்ஷ்மி நாராயணன். நாங்கூர்ல வைகுந்த நாராயண பெருமாள்னு இருக்கார், சீர்காழிக்கு பக்கத்தாப்புல. இந்த மாதிரி நிறைய ஊர்ல இருக்கார். திருநகிரியில கல்யாண ரங்க பெருமாளா உட்கார்ந்த திருக்கோலத்துல இடது பக்கம் தாயாரோட இருக்கக்கூடிய அந்த ரூபத்திற்கு தான் லக்ஷ்மி நாராயணன் பேர். நாராயணன் சங்க சக்கரதாரியா இருப்பார். இடது தொடையில லக்ஷ்மி இருப்பா, ஏன்னா இடது பக்கத்துல லக்ஷ்மி இருப்பா.
அந்த ரூபத்திற்கு லக்ஷ்மி நாராயணன்னு பேரு. அந்த லக்ஷ்மி நாராயண ரூபத்தை திருவோண நட்சத்திரத்துல பிறந்தவா நித்தியம் பிரார்த்தனை பண்ணணும். காலையில எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு அவாவா குல ஆச்சாரப்படி நெத்திக்கிட்டுண்டு ஸ்நான சந்தியாவந்தனாதிகளான கர்மானுஷ்டானங்களை முடிச்சுண்டு லக்ஷ்மி நாராயணம் படம் வச்சு ஆத்துல ரெண்டு நெய் தீபம், அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பிரார்த்தனை ஓவர். இதான் இன்னைக்குதான் சொல்லிட்டேனே, ரொம்ப சிம்பிளான பதிவுன்னு சொல்லிட்டேனே, இவ்வளவுதான். காலையில எழுந்து எழுந்து ஸ்நான சந்தியாவந்தனாதிகளை முடிச்சுண்டு லக்ஷ்மி நாராயண படத்துக்கு ரெண்டே ரெண்டு நெய் தீபம் போட்டுட்டு ஒரு நமஸ்காரம் பண்ணிட்டு அவாவா காரியத்தை ஆரம்பிக்க வேண்டிதான். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு பெரிய ஜாக்பாட். ரொம்ப சிம்பிளான பரிகாரம். என்ன தெய்வம் அது எதுவும் தேடின்னு இருக்க வேண்டாம். இந்த பரிகாரத்தை பண்ணுங்கோ, உங்களுக்கு சாட்சாத் இந்த லக்ஷ்மி நாராயணனுடைய அனுகிரகம் கிடைக்கணும்னு நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஸ்ருண்வந்தி ஸ்ரோணாம் அமிர்தஸ்ய கோபாம் புண்ணியாமஸ்யா உபஸ்ருணோமி வாச்சம் அப்படிங்கிற வேத வாக்கியங்களை ஸ்மரணம் பண்ணிக்கிறேன். எல்லாம் வல்ல ஒப்பிலாமுலை அம்மை சமேத மாசிலாமணி ஈஸ்வரனையும், எல்லாம் வல்ல சிவகாம சுந்தரி சமேத ஆனந்த நடராஜராஜமூர்த்தியையும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருவோண நட்சத்திரம்ங்கிற ஸ்ரவண நட்சத்திரத்தை பிறந்தவா அத்தனை பேரும் லக்ஷ்மி நாராயண அனுகிரகத்தினால சௌக்கியமா இருக்கணும்னு மறுபடியும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். திருச்சிற்றம்பலம். ஹரே கிருஷ்ணா.